ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மித்ராவும் ஆதியும் மணக்கோலத்தில் வந்து மணமேடையில் மாலையும் கழுத்துமாக நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னா பாரதியை அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மணமேடையில் வந்து ஐயர் வந்து கூப்பிடுறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன ஆச்சு, எவ்வளோ நேரம் தான் வந்து இந்த பொண்ணும் சரி மாப்பிள்ளையும் சரி ரெண்டு பேரையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் அழைச்சிட்டு வாங்க பாரதின்னு சொல்லி பாரதிக்கிட்டேயே வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ராவை வந்து மணக்கோலத்தில் வந்து அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கரெக்டாக வந்து மணமேடையில் வந்து உட்கார வச்சதுக்கப்புறமா ஆதியை வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வராங்க. அவங்க ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்து இந்த பக்கம் ரெண்டு பேரும் மணக்கோலத்தில் மாலையும் கழுத்துமா சந்தோஷமாக வந்து ரெண்டு பேரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஐயர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து அம்மா பாரதி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாலியை வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் பாரதி வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தாலியை வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையா வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போய் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கொடுக்குறாங்க. அந்த பக்கத்தில் வந்து கரெக்டாக இந்த அலமேலு பாட்டி லக்ஷ்மி அம்மா கிட்டேயும் வந்து தாலியை வந்து ஆசீர்வாதம் வாங்குறது பூ எடுத்து கொடுத்தோன்னே இந்த பக்கம் என்ன பாரதி இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தாலியை எடுத்துகிட்டு போய் வந்து கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து ஆதி சந்தோஷமாக வந்து மணமேடையில் வந்து மித்ரா கிட்ட வந்து சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாரதியால் வந்து தாங்கவே முடியலை. இதுக்கப்புறம் இந்த ம மண்டபத்தில் இருந்தோன்னா நம்மளால் வந்து அழுதுருவோம், அந்த அழுதா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அந்த தாலியை வந்து எடுத்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஐயர்கிட்ட சரி வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து அலமேலு பாட்டிக்கிட்டேயும் சொல்கிறாங்க, லக்ஷ்மி அம்மாக்கிட்டேயும். என்னாச்சு பாரதி அப்படின்னா, இல்லை எப்படியும் வந்து இப்போ தாலி கட்ட போகிறாரு ஆதி, தாலியை வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு, இதுக்கப்புறமும் நம்ம வந்து இங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் நம்ம வந்து சரியாக வராது அப்படின்னு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கு இதை ஆதி வந்து இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதை பார்க்கக்கூடிய சக்தி வந்து எனக்கு கிடையாது, அதனால் வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழையும் சரி இந்த பக்கம் ஆதி குட்டி ஆதி எல்லோரும் வந்து அலமேலு பாட்டி லக்ஷ்மி அம்மா எல்லோரும் மண்டபத்தை விட்டு வெளியில் வராங்க. வெளில வர்றப்ப தான் வந்து பார்த்தா அங்கே கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சத்தம் சொல்லி வந்து நடக்குது. அந்த பரபரப்போட ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. ஆதி பாரதி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்த மாதிரி வந்து காமிச்சது எல்லாமே வந்து கனவு போல் இன்றைக்கி எபிசோடில் வர்றது. இந்த ப்ரோமோவை பார்த்தா தான் தெரியுது எல்லாமே ட்ரீமுன்னு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேரலை. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஆதி வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுட்டு மணமேடையில் வந்து உட்காந்து கடைசி நேரத்தில் வந்து மித்ரா என்ன நாடகம் ஆடலான்னு பார்க்குறியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்து போயிட்டுருக்க பாரதியை வந்து தடுத்து நிப்பாட்டி எப்படியும் பாரதியை வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையும் எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லுவாங்களா இல்லை ஆதிக்கு எல்லா விஷயங்களும் வந்து வாசு எப்படியாவது வந்து புரிய வச்சு இந்த பக்கம் பாரதியை வந்து சேர்த்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் ஆதி பாரதி சேரணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள்.